sengottaiyan அதிமுகவில் ஒரு பெரிய புயலை கிளப்பி விட்டுட்டு கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி டெல்லிக்கு ஃப்ளைட் ஏறி இருக்காரு.
அது ராமன் இருக்க மட்டும் அயோத்திம்பாங்க. இப்போ amit shah இருக்கிற இடம் வந்து ஹரித்வார். சசிகலா வந்தாக்கா admk போயிடுங்கிறதுனால தான் அமித்ஷாவுக்கு அது சசிகலா கண்டாவே பேய கண்டப்பா இந்த பயம். அதனால தான் உடனே அந்த மாதிரி வர்றேன்னு ஒரு அறிக்கை விட்ட உடனே சிபிஐ வைத்து உடனே ஒரு வழக்கு. அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஓட்டு வீடு கட்டினியே, அது யாருக்கு யார் மூலமாக கட்டினேங்க?
வந்து இப்போ டிடி வந்து annamalai இருந்த வரைக்கும் வந்து என்டிஏ கூட்டணி நல்லா இருந்தது. nainar nagendran வந்து திட்டமிட்டே வந்து எங்களை வெளியேற்றணுன்னே வந்து நிறைய வேலைகள் பார்த்துருக்காரு.
இப்போ annamalai கொண்டு வரதுக்கு இது ஒரு உத்தி. பழனிசாமி நீங்கள் ஓரம் கட்டுறதுனால நம்ம தர பிரயோஜனம் இல்லை. nainar nagendran இருந்தாக்காலும் சரியாக வராது. என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் வெளியே போகணும். annamalai நீங்கள் திருப்பி கொண்டு வந்தீங்கன்னா amit shah அவர்களே நீங்கள் என்ன நினச்ச மாதிரி admk ஒன்றா சேர்றதுக்கு எடப்பாடி இல்லை, இவ்வளோ கூட்டம் போடுறாரு. அந்த வேலுமணி ரங்கமணிலாம் காணுமே. அவர் சொன்னதை நிறைவேற்றிட்டார். ஒரே கட்சி ஒரே தலைவன் அவரே தொண்டன் அப்படி ஆகிப்போச்சு. எல்லாத்தையும் சகட்டு மணிக்கு இதை நீக்கிட்டே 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 இனிமேல் நீக்கிறதுக்கு யார் இருக்கிறா? உங்கள்கிட்ட என்ன இருக்குது? அந்த கட்டடம் இருக்குது, சின்னம் இருக்குது, கொடி இருக்குது. அதை வச்சு தானே நீ பத்து தடவை தோத்த. அதானே உன் தலைமையில் இருந்த அதிமுகவுடைய கதி. அதெல்லாம் பார்த்துட்டு தானே நீங்கள் இவரை வச்சுக்கிட்டு ஒன்றும் உபயோகம் ஆகாது. எம்ஜிஆர் admk ஆரம்பித்த போது உதயசீரன் சின்னம் உனக்கு கிடையாதுன்னாரு. ரெட்டை இலைன்னு முன்ன பண்ண தெரியாத ஒரு சின்னத்தில் நின்று ஜெயிச்சாருங்க. ஒரு தலைவன் பெருசாக இருந்தாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே தலைவன் யார்? பழனிசாமி. அவர் பின்னாடி யார் போவா? அவங்க குடும்பமே போவாது.
வணக்கம் சார். admk முன்னாள் அமைச்சர் sengottaiyan அதிமுகவில் ஒரு பெரிய புயலை கிளப்பி விட்டுட்டு காலையில் வந்து கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி டெல்லிக்கு ஃப்ளைட் ஏறி இருக்காரு. எல்லாரும் கேட்குறாங்க, amit shah பார்க்க தான் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கோயிலுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஹரித்வாருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மன அமைதிக்காக. எப்படி பார்க்குறீங்க?
அது ராமன் இருக்க மட்டும் அயோத்திம்பாங்க. அது இப்போ amit shah இருக்கிற இடம் வந்து ஹரித்வார், அவ்வளோதான். அமித்ஷாங்கிற ராமர் அங்கே தான் இருக்கார். ஹரி அதோ அந்த ஊருக்கு போகிறார்.
ஓகே ஓகே
அது இதில் என்னங்க இருக்குது? உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். amit shah வந்து அதிமுக ஒன்றா சேர்த்துறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டார். வந்துட்டதுனால இந்த ச பழனிசாமியினால் பிரயோஜனம் இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவருடைய தலைமையில் வந்து நாங்கள் ஜெயிச்சோன்னு சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கே தெரியும் பாஜக எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குதுங்கிறது தெரியும். மக்களை பார்த்து ஓட்டு கேட்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமைக்கு அவங்க ஆளாக இருக்காங்க. இதுவரையிலும் யார் யாரையும் வச்சுக்கிட்டு ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஓட் சோறுன்னு பேரெல்லாம் வந்துருச்சு, உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு அவங்க எப்படி ஜெயிச்சாங்க. இந்த சூழ்நிலையில் மக்களை பார்த்து மக்கள் ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியுங்கிற சூழ்நிலை வந்ததனுடைய விளைவு தங்களால் பிரித்து வைக்கப்பட்டிருந்த admk மீண்டும் ஒன்றா சேர்த்துற நிலைமைக்கு அவங்க ஆளாயிருக்காங்க. அதுக்காக sengottaiyan தயார் பண்ணியிருக்காங்க, அவரும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அது சில சந்தேகங்கள் இருக்குது. இப்போ என்ன காரணம்னாக்கா, தினகரன் அப்போ ஓபிஎஸ் எல்லாம் வந்து ஒன்று ப விட்டுட்டாங்க. சசிகலா வீட்டில் மாத்திரம் இது சிபிஐ கேஸ் வழக்கு தான் பதிவு பண்ணியிருக்கு. முதல்லாம் அவன் பாத்தி பார்த்தீங்களா ஒரு வித்தியாசத்தை? முதல்லலாம் தன்னை எதிர்த்தாக்க உடனே அமலாக்க ரைடு வந்துடும். எந்த காரணத்தை மட்டும் விட மாட்டாங்க. செந்தில் பாலாஜி எத்தனை இது பண்ணாங்க, எந்த காரண காரியம் இல்லாமல் அமலாக்கத்துறை எத்தனை வருஷம் ஒரு வருஷமே ஜெயிலில் வச்சு மந்திரி பதவியிலேருந்து பிடுங்குறவரும் விட மாட்டேன்னாங்கல்ல. அந்த அளவுக்கு செல்வாக்கு மிகுந்த அமலாக்கத்துறை இப்போ காணும். சிபிஐ வச்சு கேஸ் தான் போட முடியுது. அந்த அளவுக்கு அவங்க நிலைமை இறங்கி போயிருக்குது. சசிகலாவை பார்த்து அமித்ஷாவுக்கு இருக்கிற பயம் இதில் தெளிவாக தெரியுது. சசிகலா வந்தால் பாஜக ஒன்றும் இல்லாமல் போயிடும், உள்ளே விட மாட்டாங்க. ஏற்கனவே அது சசிகலாவுக்கு அந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. ஜெயலலிதா என்கிற பார்ப்பனத்தை பாப்பாத்தியே அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் உள்ள நெருங்கி டாமினேட் பண்ண முடியாமல் தடுத்து பிடிச்சிடல. அவங்க ஜாதிக்கார பொம்பளை சட்டமன்றத்திலே அந்த மாதிரி சொல்லிச்சு, நான் பாப்பாத்தி தான் சொல்லிச்சு. அப்படிப்பட்ட ஒரு பாப்பாத்தியை அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்களால் ப பயன்படுத்திக்கவே முடியலையே. அந்த அளவுக்கு ஒரு திராவிட இது இயக்கத்துக்கு ஒரு ஷீல்டாக ஒரு கேடயம் மாதிரி நின்று இப்போ பார்ப்பன ஆதிக்கம் உள்ள நுழைய முடியாத மாதிரி பண்ணது மாத்திரம் இல்லாமல் பார்ப்பனர்களுடைய இது அதிகார மையம்னு சொல்லப்பட்ட காஞ்சி மடத்தில் அந்த காஞ்சி ஜெயந்திரனை உள்ள தள்ளி அடையாளம் தெரியாம பண்ணிச்சு. காஞ்சி மடம் இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கெல்லாம் பின்னணியில் இருந்து ஜ சசிகலா இல்லை. அதனால தான் அந்த அம்மா வந்தால் admk ச தனியாக நின்றுடும். உடனே அமல கேஸ் போட்டாச்சு, சிபிஐ வச்சு கேஸ் போட்டாச்சு. ஆக அவங்க அவங்க சேரக்கூடாதுங்கிறதுல அவங்க amit shah ஜாக்கிரதையாக இருக்கார். அதை பற்றி பேசுறதுக்கு தான் இவர் டெல்லிக்கு போயிருக்கார்.
ஓகே, இப்போ சசிகலா அவங்கள வந்து கட்சியில் சேர்த்துக்கலாமா வேணாமா?
அவங்க சேர்த்தலைன்னா கட்சி ஒன்றும் ரிவைவ் ஆகாதுங்க, அதை நீங்கள் யோசிங்க, அப்புறம் இவ்வளோ முயற்சி எடுத்து பிரயோஜனம் இல்லைங்கிறத சொல்கிறதுக்கு போயிருக்காங்க.
ஒரு பக்கம் இந்த மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இப்போ டிடி வந்து நிறைய வந்து அவர் ஒரு பக்கத்தில் புயலை கிளப்பிட்டு இருக்காரு. nainar nagendran தான் வந்து அமமுக வந்து வெளியேற முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்காரு. annamalai இருந்த வரைக்கும் வந்து என்டிஏ கூட்டணி நல்லா இருந்தது. nainar nagendran வந்து திட்டமிட்டே வந்து எங்களை வெளியேற்றணுன்னே வந்து நிறைய வேலைகள் பார்த்துருக்காரு. உள்ளென்று வைத்து புறம் ஒன்று பேசுகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து நயினாருக்கு எதிராக வந்து குண்டு நிறைய கிளப்பி போட்டிருக்காரு.
சொல்ல முடியாது. annamalaiக்கும் ttv dhinakaranukku என்ன நெருக்கம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் annamalaiக்கு பதவி இல்லை, அவர் நல்ல சௌகரியமாக வாழ்ந்துட்டார், பல ஸ்டட்டெல்லாம் அடிச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. அரசியல் அரசியலுடைய களத்தையே தமிழ்நாட்டில் மாற்றணும் அவர். எல்லாரும் எதிர்கட்சிகளும் வந்து அரசியல் ரீதியாக பேசுவாங்க. திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள்னால இந்த இந்த நஷ்டங்கள் ஏற்பட்டது, இவ்வளோ மக்களுக்கு இந்த துன்பம் ஏற்பட்டுச்சுன்னு அப்படி தான் அரசியல் போயிட்டு இருந்தது. அதே மாதிரி சனாதனத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நன்மை கிடைக்கிது கிடைக்கணும் அப்படி தான் போயிட்டு இருந்தது. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ப்ளூ ஃபில்ம் பார்த்தீங்களா அந்த தலைவருக்கு, வா பாருங்கள் பெட்ரோல் வெடி குண்டு இருக்குது பாருங்கள், தண்ணி இது பண்ணும்போது க கப்பலை ஓட்டணும், இந்த மாதிரி ஸ்டண்ட்டெல்லாம் அடித்தவர் அவர்.
அரசியலை வேறு மாதிரி கொண்டு போனார். அது அது எப்போவுமே என்னதான் நீங்கள் வந்து சர்க்கஸ் பஃபூன் என்ன ஸ்டண்ட் அடித்தாலும் அந்த பார்ல ஆடுறவங்களுடைய திறமையை நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிட முடியாதுல்ல. அவங்களுக்கு தானே நம்பர் பேர் கிடைக்குது. அது மாதிரி ஒரு அரசியல் கோமாளியாக மாறிட்டார். அப்புறம் வந்து த அவரை வந்து தூக்கிவிட்டாங்க. தூக்கினதுனால வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவும் ஏற்படலை. ஏன்னா இங்கே அந்த கட்சி இல்லை. nainar nagendran போட்டாங்க. சரி பார்த்தாரு, த எப்படியாவது தனக்கு பதவி வேணும், அந்த க பாஜகவுடைய தலைவர் பதவியிலிருந்து போச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன லாபம் தலைவராக இருக்கிறத உங்களுக்கு தெரியும். ரொம்ப ஒன்றிய அரசினுடைய இதாக இருக்கும்போது அதை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் செய்யலாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்போ அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பேசக்கூடாது. அதனால் அந்த அந்த லாபமெல்லாம் அவருக்கு போயிடுச்சு. சீந்தரத்துக்கு ஆள் இல்லை. ஸோ இருக்கிற காசை வச்சு செலவு பண்ணி தனக்கு தான் ஒரு செல்வாக்குள்ள ஆளாக காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ ttv dhinakaran ஐ விட்டு nainar நாகேந்திரனுக்கு எகேன்ஸ்டாக ஒரு பாலிடிக்ஸை கிரியேட் பண்ணி தான் உள்ளே வரத்துக்கு ட்ரை பண்ணுறதுக்கான முயற்சியாக இது இருக்கலாம். இவ்வளவு நான் சொன்னது பூரா யூகம்தான், தப்பாக கூட இருக்கலாம்.
Okay sir.
ஆனால் நீங்கள் போட்டு போட்டு பாருங்கள், தெரியும்.
ஓகே. இது கிட்டத்தட்ட வந்து எடப்பாடிக்கு வைக்கக்கூடிய டபுள் செக்காக இருக்குமா? ஏன்னா இப்போ இவர் வந்து என்டிஏ கூட்டணி வந்து annamalai இருக்க வரைக்கும் சரியாக இருந்தது அப்படின்னு வந்து annamalai புகழ்ந்து சொல்கிறாரு, நயினாரை வந்து டவுன் கிரேட் பண்ணி சொல்கிறாரு. அதே போல் வந்து இன்னொரு சைடில் வந்து பழனிசாமிக்கு வந்து annamalai அப்படின்னாலே ஒரு ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ எடப்பாடிக்கு வந்து டபுள் செக் வைக்கிறதுக்கு வந்து டிடிவி வந்து இந்த வேலையை.
இருக்கலாம். ஏதாவது எடப்பாடி மாத்திரம் இல்லை, இப்போ annamalai யை கொண்டு வரதுக்கு இது ஒரு உத்தி. நீங்கள் வந்து நீங்கள் பழனிசாமி நீங்கள் ஓரம் கட்டுறதுனால நம்ம தர பிரயோஜனம் இல்லை. nainar nagendran இருந்தாக்காலும் சரியாக வராது. என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் வெளியே போகணும். annamalai நீங்கள் திருப்பி கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் amit shah அவர்களே நீங்கள் என்ன நினச்ச மாதிரி admk ஒன்றா சேர்றதுக்கு நாங்கள்லாம் ஒன்றா சேர்றதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லி annamalaiக்காக பதவியை கொண்டு வரதுக்காக ஒரு இது பண்ணுறாங்க. annamalaiயால் உருவாக்கப்பட்டிருக்கார் ttv dhinakaran. அப்படி தான் எடுத்துக்கணும்.
ஓகே. அப்போ எடப்பாடியை வந்து கீழே தள்ளிட்டு
எடப்பாடி இல்லை, அது முடிஞ்சு போச்சு, தனி ஆள் ஆகிட்டார்.
ஓகே
கட்சியில் யார் இருக்கிறா இப்போ? ஒன்று ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. இவ்வளோ கூட்டம் போடுறாரு. அந்த வேலுமணி ரங்கமணிலாம் காணுமே, அவங்களையெல்லாம் காணுமே. இப்போ அவர் கூட இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேபி முனுசாமி, சி வி சண்முகம் தவிர வேறு யார் இருக்கிறா? அத்தனை பேர் வெளியே போயிட்டாங்க.
அவங்கெல்லாம் வந்து sengottaiyan ஓட முதல்ல போய் எடப்பாடியை சந்திச்சு admk ஒன்றிணையம்னு சொல்லி முதல்ல பேசியிருந்தாங்க.
சொல்லி பார்த்தாங்க, நடக்கலையே, கேட்கலையே அவரு. இன்றைக்கி இன்றைக்கி அனாதையாக இருக்காருங்க பழனிசாமி, அனாதையாக இருக்கார். யார் இருக்கா? இந்த ஊடகத்தை ஊடகமும் பழனிசாமி ஒன்றா இருக்காங்க. உங்களை போன்ற ஊடகங்கள் தான் பழனிசாமியை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. வேறு யாருன்னா யார் இருக்கா அவரோட? தனியாக இருக்கார். அவர் சொன்னதை நிறைவேற்றிட்டார். ஒரே கட்சி ஒரே தலைவன்னார், ஒரே தொண்டன், ஒரே கட்சி ஒரே தலைவன், அவரே தொண்டன், அப்படி ஆகிப்போச்சு. யாரும் இல்லை. எல்லாத்தையும் சகட்டு மணிக்கு இதை நீக்கிட்டே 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 இனிமேல் நீக்கிறதுக்கு யார் இருக்கிறா? அவங்க கட்சியில் யார் இருக்கிறா ஐயோ நீக்கிறதுக்கு?
கட்சியே இல்லை இன்றைக்கி. உங்கள்கிட்ட என்ன இருக்குது? அந்த கட்டடம் இருக்குது, சின்னம் இருக்குது, கொடி இருக்குது. அதை வச்சு தான் நீ பத்து இடத்துல தோத்த, பத்து தடவை தோத்த, கடைசி மூணு தடவை தேர்தலில் கூட நிற்கலையே. அதானே அதிமுகவுடைய உன் தலைமையில் இருந்த அதிமுகவுடைய கதி. அதெல்லாம் பார்த்துட்டு தானே நீங்கள் வர இவர் இவரை வச்சுக்கிட்டு ஒன்றும் உபயோகம் ஆகாது. ஏன்னா பாஜகவுடைய நிலைமை இன்றைக்கி வந்து மக்களை பார்த்து ஓட்டு கேட்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. தேர்தல் ஆணையம் கை கொடுக்கறதுக்கு வழி இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு, மாட்டிக்கிட்டு வந்துட்டு தெரிஞ்சு போச்சு. பல ச இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது அதிமுக ஒன்றா சேர்ந்தா தான் மக்கள்கிட்ட நம்ம ச இது பண்ண முடியுங்கிறது தான் இது வந்திருக்கும் போது பழனிசாமி மேலே பணம் கட்டி பிரயோஜனம் என்ன? பத்து இவ்வளோ ஆதரவு இருந்தால் அவரால் வர முடியல, தேர்தலே நிற்க முடியல, ப்ரூவ்டு ஃபெயிலியர். அவர் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னா கை விட்டுட்டு sengottaiyan இது பண்ணாங்க. அந்த நேரத்தை பார்த்து இந்த குழப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம எப்படியா உள்ளே நுழைஞ்சிடலாமான்னு சொல்லிட்டு annamalai ttv dhinakaran பார்த்து எப்படியா தம்பியை கொஞ்சம் பாருங்களேன், எப்படியா ஒரு நம்மளை உள்ள தள்ளுங்களேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. அவ்வளோதான்.
ஓகே, அப்போ அப்போ அந்த கேமே மாறுது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இந்த கேம் வந்து annamalai வந்து த த ttv dhinakaran இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தேவையில்லாமல் எதுங்க annamalai இருக்கும்போது கட்சி நல்லா இருந்துன்னு ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதுலேயே புரியல உங்களுக்கு. nainar nagendran நீங்கள் எப்படியா annamalai யை கொண்டு வந்துருங்க, நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கார். அதுக்காக nainar nagendran திட்டுறார். nainar nagendran நான் எப்பயா காரணமாக, என்ன காரணமாக இருந்தார்? என்ன தினகரன் வந்து பெருசாக இருந்தார் அவர் வந்து ஒதுக்கிறதுக்கு? ஆர்கே நகரில் ஜெயிச்சது தவிர அவர் என்ன பண்ணார்? போன தேர்தலில் வந்து பல இடங்களில் வந்து ஓட்டை பிரித்ததில் அதிமுகவுடைய தோல்விக்கு அவர் ஒரு காரணமாக இருந்தார், வெற்றிக்கு அவர் காரணமாக இருக்கு இல்லையே. அவ்வளோதான் அவரால் முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார்? காணாமையே போயிட்டார். திடீர்னு இப்போ காட்சி கொடுக்குறாரு, பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஒருங்கிணைப்புன்னு வந்த உடனே வர்றாரு, உடனே annamalai கொண்டு வரணும்னு பார்க்குறாரு, அவ்வளோதான்.
ஸோ
nainar nagendran வந்து வெள்ளாள கவுண்டர் இல்லை, இவர் annamalai வந்து வெள்ளாள கவுண்டர், sengottaiyan வெள்ளாள கவுண்டர். வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் கொண்டு போய் க கட்சியை சேர்த்தனாக்கா என்ன ஆகும்? மற்ற ஜாதிக்காரன் பூரா ஒதுக்கிட்டு போயிடுவான்.
ஸோ கேஸ்ட் பேஸ்டாகவும் இந்த விஷயம் வந்து டெவலப் ஆகுது அப்படின்ற மாதிரி பார்க்கலாம்.
ஆமாம், அதுவும் இருக்குது.
sengottaiyan வந்து ஒரு பத்து நாள் கெடு கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் வந்து எடப்பாடி வந்து அந்த செயலை வந்து முயற்சி வந்து மேற்கொள்ளலை அப்படின்னா, admk ஒன்றிணைக்கிற முயற்சியில் மேற்கொள்ளலை அப்படின்னா நான் வந்து இறங்கி இந்த admk ஒன்றிணைக்கிற முயற்சியில் வந்து ஈடுபடுவேன் அப்படின்னு இருக்காரு.
ஒன்றிணைக்கிற முயற்சியில் வந்து பல மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்துட்டாருன்னு வச்சுங்க. அப்புறம் வந்து தேர்தல் ஆணைய அங்கீகாரம் ஆட்டோமேட்டிக்காக என்றைக்கு இப்போ amit shah வந்து இந்த பின்னணியில் இருக்காரோ அப்போயே தேர்தல் ஆணைய அங்கீகாரம் போயிட போகுது இல்லை, பழனிசாமி போயிட போகுது இல்லை. அது போச்சுன்னால பழனிசாமி என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. அவ்வளோதானே கதை இது. அப்படித்தாங்க எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பித்த போது இதெல்லாம் வந்து கலைஞர் அன்னைக்கு பண்ணார். அரசு அங்கீகாரம் கொடுக்கல. உதயசூரியன் சின்னத்தை நாங்கள் இத்தனை வருஷம் க க கஷ்டப்பட்டு உருவாக்கணும், உதயசூரியன் சின்னம் உனக்கு கிடையாதுன்னாரு. ரெட்டை இலைன்னு முன்ன பண்ண தெரியாத ஒரு சின்னத்தில் நின்று ஜெயிச்சாருங்க அவரு. தலைவன் பெருசாக இருந்தாக்க ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே தலைவன் யார்? பழனிசாமி. அவர் பின்னாடி யார் போவா? அவங்க குடும்பமே போவாது. அப்புறம் எங்கே?